வணக்கம். மாற்றம் ஒன்றே கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. மாற்றம் ஒன்றே. மாற்றம் என்பது இயற்கையின் நியதி, நேற்றும் இன்றும் நாளையும் மாற்றம். மாற்றம் என்பது இயற்கையின் நியதி, நேற்றும் இன்றும் நாளையும் மாற்றம். காலம் செய்யும் மாயமே மாற்றம், ஞாலம் மீதில் எத்தனையோ மாற்றம். காலம் செய்யும் மாயமே மாற்றம், ஞாலம் மீதில் எத்தனையோ மாற்றம். மனிதனும் மாறுவான் வாழ்க்கை பயணமதில், மனிதனும் மாறுவான் வாழ்க்கை பயணமதில். மாற்றம் ஒன்றே மாறியபடி ஏற்றம் காணும் இயல்பு இதுவே. மாற்றம் ஒன்றே மாறியபடி ஏற்றம் காணும் இயல்பு இதுவே. பட்டை தீட்டிய வைரமாக பாமுகப் பக்கமும் கண்டது மாற்றம். பட்டை தீட்டிய வைரமாக பாமுகப் பக்கமும் கண்டது மாற்றம். படக்கலவைகளும் பட்டொளி வீசிட புத்தம் புதிதாய் வடிவமைப்பு. படக்கலவைகளும் பட்டொளி வீசிட புத்தம் புதிதாய் வடிவமைப்பு. அத்தனை நிகழ்வும் மொத்தமாய் மாற்றம். அத்தனை நிகழ்வும் மொத்தமாய் மாற்றம். அதிபரின் தொடுப்பும் அருண்குமாரின் கை கொடுப்பும், அதிபரின் தொடுப்பும் அருண்குமாரின் கை கொடுப்பும் அழகோவியமாய் காட்சி தருகுது, அழகோவியமாய் காட்சி தருகுது. வாழ்க்கை நதியின் ஓட்டத்தில் வருகின்ற மாற்றங்களும் இயல்பே. வாழ்க்கை நதியின் ஓட்டத்தில் வருகின்ற மாற்றங்களும் இயல்பே. மாற்றம் ஒன்றே ஏற்றங்காண மாற்றம் என்பது புதுமையே. மாற்றம் ஒன்றே ஏற்றம் காண மாற்றம் என்பது புதுமையே. மாற்றம் என்பது புதுமையே. நன்றி, வணக்கம்.